அகமுடையர் கல்வி அறக்கட்டளை சென்னை மற்றும் அகமுடியர் மேட்ரி டாட் காம் திருமண தகவல் மையம் இருவரும் இணைந்து நடத்தும் அகமுடையர் சமுதாய மக்களுக்கான பரண் அறிமுக விழா மற்றும் பெற்றோர் சந்திப்பு ஜாதகம் பதிவு விழா இன்று நமது மருது பாண்டியர் மாமன்னர் மருது பாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களால கணேசன் ஐஏஎஸ் அவர்கள் அன்பு ஐஎஸ் அவர்கள் செந்தமிழ் பாரி அவர்கள் ராமச்சந்திரன் அவர்கள் சரவணகுமார் அவர்கள் சுந்தரவதனம் அவர்கள் மற்றும் அகமுடியர் உறவுகள் அனைவரும் இன்று கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதே போல அகமுடிய சங்கத்தின் நிர்வாகிகள் இந்த ஏற்பாட்டினை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியில் வரன் பாற்று பார்த்து அறிமுகப்படுத்தி பெற்றோர்கள் அனைவரும் இந்த விழாவினை பயன்படுத்தி கொண்டு மேலும் அவர்கள் வாழ்வில் சிறக்க அவர்கள் சமுதாயத்தில் மேலும் வளர்ந்து ஓங்க எனது வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் ஒரு சுமாரா ஒரு முந்நூறுல இருந்து நானூறு பேர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க சாயந்தரத்துக்குள்ள மதியத்துக்குள்ள ஒரு ஐநூறு பேருக்கு மேல தாண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம் அதனால இது வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த நிகழ்ச்சி நடக்குது அதனால கொஞ்சம் நாங்க இது எதிர்பார்க்கல இவ்வளவு பேர் இதுல வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க பதிவு பண்ணுவாங்கன்ட்டு இது ஆண்டு ஒரு இருமுறையாவது நடத்தணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம் மேலும் இது வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு மேல அடுத்த வருடத்திலிருந்து வருவாங்கன்றது எங்களோட கணிப்பு பதிவு கட்டணம் முன்னூறு இப்ப சிலருக்கு வந்து ரொம்ப முடியாதவங்களுக்கு வந்து நாங்க இது இன்சூஸ் பண்றது இல்லை அதையும் அதை இலவசமாவே பண்றதுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணி தரோம் அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நிகழ்ச்சி திருமண நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னாலோ இல்ல அவர்களுக்கு நிச்சயதார்த்தம் நடத்தணும்னாலோ இந்த மண்டபத்தை அவங்களுக்கு குறைந்த விலையில அவங்களுக்கு இது கொடுத்து உதவுறதுக்கும் அகமுடைய சங்கத்தில இருந்து தயாரா இருக்கும் அதாவது எங்க சமுதாய எங்க சமுதாயத்துல சமுதாயத்தில இருந்து நிறைய பேரு பொறியியல் கல்லூரி மருத்துவக் கல்லூரி மற்றும் கல்லூரி பல கல்லூரிகள் நடத்தி கொண்டு வர்றாங்க எங்க கல்வி அறக்கட்டளையின் சார்பாக அவங்க எல்லாத்துக்கும் ஒரு மூணுலேருந்து அஞ்சு சீட்டு இலவசமாக கொடுக்குமாறு நாங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம் அதில் நிறைய பேர் முன் வந்து இலவசமாக கொடுக்க தயாராக இருக்காங்க அதில் தேர்ச்சி பெற நல்ல மதிப்பெண்கள் பெற்ற எங்கள் சமுதாயத்தை சார்ந்த மனம மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் அவர்களுக்கு இலவசமாக அந்த சீட் அந்த சீட்டை கொடுக்கறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம் நீங்கள் சொல்கிறது சரிதான் அந்த அவர்கள்லாம் ரொம்ப இதில் இன்ட்ரெஸ்டடாகவும் மாணவர்கள் மேலும் மேலும் வளர்ந்து அவங்க வந்து இலவசமாக தங்கறதுக்கும் அவங்க அவங்க சாப்பாட்டுக்கும் கூட அவங்க இலவசமாக தங்கிய கொடுக்கறதுக்கு எங்களுக்கு முன் வந்துருக்காங்க அதை மேற்கொண்டு நாங்க அது அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் கட்டணமே இல்லை இலவசமாக எங்கள் உறவினர்களுக்கு நாங்கள் இதை இலவசமாவே செய்கிறோம் இன்னொன்று இந்த சமயத்துல சொல்லிக்கிற ஆசைப்படுறேன் இந்த மண்டபம் கட்டி இருக்குதுன்னா இத்த பெரிய மண்டபம் கட்டினதுக்கு திரு ராமநாத சாருடைய தந்தை ஞானசுந்தரம் அவர்கள் தான் முழு முழு காரணம் இந்த இடத்துல நாலு கிரவுண்ட் அவங்க இலவசமா கொடுத்து இந்த இடத்துல இந்த மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது இது போன்று இன்னொரு இடத்திலும் ஒரு பத்து கிரவுண்ட் இடம் இலவசமா கொடுத்துருக்காங்க நம்ம சமுதாயத்தின் மேல இவர்கள் அப்பா இவரே எல்லாரும் ரொம்ப ஈடுபாடு உடையவர்கள் பற்று உடையவர்கள் மேலும் இவர்கள் அன்னதான நிகழ்ச்சிகளும் நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள் மாணவர்களுக்கு சென்ற சென்ற ஆண்டு கல்வி ஊக்கத்தொகையை இதே மண்டபத்தில் வழங்கினோம் அதற்கும் இவர்கள் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து உதவினார்கள் அது போன்று பல உதவிகளை இவர்கள் பொருளாதார ரீதியிலும் செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்